வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த D T P site ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் செம்மிபாளையம் பகுதியில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து ஆறு கிலோமீட்டர், காரணம்பேட்டையிலேருந்து ஆறு கிலோமீட்டர், சூலூர்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர், கோயம்புத்தூர்ல காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க லேஅவுட். லேஅவுட் பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. D T C P approved, சுற்றி காம்பவுண்டு, கிராண்டான ஆர்ச்சு, வாட்டர் டேங்க்கு, சைட்டுக்கு சைட்டு டேபு, இந்த மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா தார் ரோடு, முப்பத்தி மூணு அடி தார் ரோடு, அனைத்து வசதிகளோட லேஅவுட் ரெடி ஆகிருக்குதுங்க. இந்த லேஅவுட்டுக்குள்ளே தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேஅவுட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று ஆகிருக்குதுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Sami real estate. Video like பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. பல்லடம் டு கோயம்புத்தூர் பைபாஸிலிருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதுதாங்க சைட்டு. சைட்டில் பார்த்தீங்கன்னா டேப் கொடுத்துருக்காங்க. சைட்டோட அளவு முப்பதுக்கு ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க, மூன்றரை சென்ட்டுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE பல்லடம். நன்றி, வணக்கம்.